வரதட்சணை தராததால் உயிரோடு பெண்ணை எரித்து கொன்ற கணவன். உத்தரப்பிரதேசம் நொய்டாவில் 2016-ல் திருமணமான நிக்கி விபின் தம்பதியரிடையே 40 லட்சம் ரூபாய் வரதட்சணை பிரச்சினை காரணமாக தகராறு ஏற்பட்டுள்ளது. மீதமுள்ள 35 லட்சம் ரூபாயை கேட்டு கணவர் விபின் மற்றும் மாமியார் தொடர்ந்து நிக்கியை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்தி வந்துள்ளனர். கடந்த வியாழன் அவர்கள் நிக்கியை கடுமையாக தாக்கி பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொலை செய்துள்ளனர். 6 வயது மகன் கண்முன்னே நடந்த இந்த கொடூரத்தில் நிக்கி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். விபின் கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மாமியார் மற்றும் மைத்துனரை போலீசார் தேடி வருகின்றனர். பொதுமக்கள் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை கோருகின்றனர். இதில் சட்ட ரீதியாக BNS section 80 வரதட்சணை காரணமாக ஒரு பெண் உயிரிழப்பது, BNS section 86 பெண்ணை உடல் ரீதியாக மன ரீதியாக அல்லது வரதட்சணை பெறுவதற்காக தொடர்ந்து துன்புறுத்துவது, Dowry Prohibition Act 1961 section 3 வரதட்சணை கேட்பது, கொடுப்பது அல்லது பெறுவது குற்றமாகும். Protection of Women from Domestic Violence Act 2005 உடல், மன, பொருளாதார அல்லது உளவியல் வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம், BNS section 101 கொலை செய்தல் போன்ற சட்டங்களுக்கு கீழ் வழக்கு பதிவு செய்யலாம். இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.